No no no
Sir, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? வாங்க.
கோடி கணக்கில் லாபம் வர ப்ராஜெக்ட் கையை விட்டு போகுது. இது சின்ன விஷயமா உனக்கு? பெத்த பிள்ளைங்களை வெளியில துரத்தி விட்டுருக்காங்க அவனை. அவங்கள பாத்துக்கிறதுல இவனுக்கு அப்பா அம்மாவை பாத்துக்கிறது சந்தோஷம் கிடைக்குதா, நிம்மதி கிடைக்குதா என்கிட்டயே சொல்றான் அவன். அந்த பரதேசி கிழட்டு பயலுக்கு அவங்கள பாத்துக்கிறது தான் நிம்மதியே கிடைக்குதான் என்கிட்டயே சொல்றான். அந்த கிழவனோட சந்தோஷத்துக்காக அறுநூறு கோடி அப்படியே விட்டுற முடியுமா நானு? அவனோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த இடத்த கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
மூச்சை நிறுத்திடுறேன்.
ஏய், நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க?
உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்த கொடுக்க மாட்டேன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனோட உயிரை எடுத்துட்டா போச்சு.
நான் கட்சியில பொறுப்பேற்று இன்னும் மூணு மாசம் கூட ஆகல. சின்னதா ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்தா கூட என் பதவியும் போயிடும். நான் சென்ட்ரல் ஜெயில போய் கழிதான் திங்கணும். புரிஞ்சுதா? இங்க பாரு, பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு கூட என்னால இருக்க முடியும். ஆனா இந்த பதவியை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது.
அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது சார். உங்ககிட்ட பொலிட்டிக்கல் பவர் இருக்கு, என்கிட்ட போலீஸுங்கிற பவர் இருக்கு. அந்த ஏரியா ஏன் லிமிட்ல தான் இருக்கு. இவன் சொல்றதும் சரிதான். அந்த கேஸை நான் முடிச்சிடுறேன்.
நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அந்த இடம் எனக்கு வேணும். அந்த இடத்துல நமக்கு எதிராக ஒரு சாட்சி கூட இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
அந்த இடம் உங்க கைக்கு வந்து சேரும். அவன் உடம்பு இந்த மண்ணுக்குள்ள போய் சேரும். சம்போ ஹரஹரா.
ஐயோ, மழை ரொம்ப அதிகமா இருக்குடி.
ஆமா, சீக்கிரம் வாடி, சீக்கிரம் வா வா வா, சீக்கிரம் மேல வா.
வா, இங்க எங்கேயாவது ஓரமா நின்னுக்கலாம்.
எழுது.
சார்,
நான் சொல்ற மாதிரி இதுல எழுது.
என்னை என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு அவங்க யாரையும் எதுவும் பண்ணிடாதீங்க.
அப்படி நான் எழுது.
எழுதுறேன், நான் எழுதுறேன்.
தவிர்க்க முடியாத காரணங்களால நாங்க எல்லாரும்
தவிர்க்க முடியாத காரணங்களால நாங்க எல்லாரும்
சந்தோஷமா ஏத்துக்கிட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாக
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாக சாக
நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம்.
யோ, யார் யா நீ? எங்களெல்லாம் எதுக்காக கொல்ல பாக்குற? இதனால உனக்கு என்னைய கிடைக்க போகுது?
நீங்க செத்தீங்கன்னா எங்களுக்கு கிடைக்க வேண்டியது தன்னால கிடைக்கும். நீங்க எழுதுங்க.
எழுத முடியாது, நான் எழுத மாட்டேன்.
உன்னை எப்படி எழுத வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். டேய், அதை எடுத்து விடுறா.
என்னடா என்ன பண்றீங்க? வேண்டாம்.
எழுதுறேன்.
எழுது.
எங்களோட சாவுக்கு வேற யாரும் காரணம் இல்லை.
ஏய், கயிறக வை. ம்
என்னங்கப்பா?
ஏய், எடுத்துக்குறா. சம்போ ஹரஹரா. லைட் ஆஃப் பண்ணுங்க.
சீக்கிரம் வாடி.
சார், நான் இன்ஸ்பெக்டர் அர்ஜென்ட்டாக மீட் பண்ணணும் சார்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சார். நாங்கள் உடனே அவரை மீட் பண்ணி ஆகணும்.
சார் உள்ள இருக்காரு, வருவாரு, நீங்க இங்க உட்காருங்க.
பதினாறு பேர் தூக்கு மாட்டிட்டாங்கன்னு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இந்த விஷயத்தை சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
என்னடி இதெல்லாம்?
என்னடி இதெல்லாம்?
சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சார். தோ சார் இப்போ கிளம்புறாரு சார்.
சார் நான் கிளம்பிட்டேன் sir. Sure sir, sure sir. அங்கே போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன் சார். Sure sir.
Sir விசாரிச்சுட்டேன் சார், அவங்க உங்ககிட்ட தான் பேசணுன்றாங்க.
இவங்க யாருன்னு விசாரிச்சிங்களா? உட்காருமா. ஆ, பதினாறு பேர் தூக்கு மாட்டிக்கிட்டாங்களா? ஸ்பாட்டுக்கு போகணும், அப்புறமா பார்க்கலாம்.
ஓகே சார்.
சார் சார் அவங்க தூக்கு மாட்டிக்கல சார், அவங்கள தூக்கு மாட்டி சாவடிச்சிட்டாங்க.
என்னம்மா சொல்கிறீங்க? உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா?
ஆ ஆமா, ஆ காட்டு இருக்கு சார், இந்தாங்க.
முகமே இதில் தெரியலையாம்மா. இருந்தாலும் பரவாயில்ல, கண்டுபிடிச்சிடலாம். ம், வாங்கிக்கோங்க.
சார், அந்த கொலகாரன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவனுக்கு சட்டப்படி சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும் சார்.
ஆமா சார்.
பண்ணிடலாம். எங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டா உங்களுக்கு ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வரும். நீங்கள் ஸ்டேஷனுக்கு வர வேண்டியதாக இருக்கும்.
சரிங்க சார்.
ஒரு நிமிஷம். யோ, அவங்கக்கிட்ட ரெஜிஸ்டர் கொடுங்க.
சார் சரிங்க சார்.
உங்கள் ரெண்டு பேரோட பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் இதில் எழுதுங்க.
சார், இவ பிஜியில் தங்கியிருக்கா.
ஆ
நீங்கள் என்னோட அட்ரஸ் எடுத்துக்கோங்க.
சரி, உங்களுதே கொடுங்க. எழுதி வாங்கிக்கையா?
Okay sir.
சரிங்க சார், அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
நாங்கள் போயிட்டு வரோம் சார்.
ஒரு நிமிஷம்.
ஆ
ஆ என்னடி சார், எங்களோட போட்டோஸ் எதுக்கு எடுக்கிறீங்க சார்?
இது ரொம்ப பெரிய கேஸு. நாங்கள் குற்றவாளியை பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லாமல் ஏமாத்திட்டீங்கன்னா எங்கள் தலை தான் உருளும். அதனால தான் ப்ரூஃபாக இருக்கட்டும்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் வரணும், கோர்ட்டுக்கு வந்து சாட்சியும் சொல்லணும், சரியா? ம், கிளம்புங்க இங்கேருந்து.
என் வேலையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இனிமே உன்னோட வேலை தான், புரிஞ்சதா?
ஆஹாஹாஹா, என்னத்தை பெருசாக கிழிச்சு வச்சுட்டீங்க, எல்லாம் நாறிக்கிட்டு இருக்கியா?
என்னாச்சு?
ஆ, நீ அவனை கழுத்தை நெரிச்சதை உனக்கே தெரியாமல் ரெண்டு பொண்ணுங்க எங்கள் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
என்னையா சொல்ற?
அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன் வந்திருந்தாங்க, சாட்சி சொல்ல ரெண்டு பேரும் வரேங்கிறாங்க. அந்த வீடியோ கிளிப்பை நானே என் கண்ணால் பார்த்தேன். உனக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் நல்லா இருக்கு, அந்த வீடியோவை பின்னாடி இருந்து எடுத்திருக்காங்க. உன் மூஞ்சி தெரியுற மாதிரி எடுத்திருந்தா நம்ம எல்லாரும் சிக்கி சின்ன பின்னமா இருப்போம். அந்த வீடியோ மட்டும் வெளியே வந்துச்சுன்னா எங்க டிபார்ட்மெண்ட் ஆளுங்க உன்னை தரையில நடக்கவே விட மாட்டாங்க. உன்னை தூக்கிட்டு போய் பெண்ட் எடுத்தா எங்களை நீ போட்டு விட்டுருவ. அப்புறம் நம்ம மூணு பேரும் வாழ்க்கை ஃபுல்லா ஜெயிலில் களி களிதாயா கடைசி வரைக்கும் திங்கணும்.
யார் அவங்க?
இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன்ல இருந்து போயிட்டாங்க. ஒருத்தி பிஜியில் தங்கியிருக்கா, ஒருத்திக்கு சொந்த வீடே இருக்கு. அவளோட ஃபோட்டோ, ஃபோன் நம்பர், வீட்டு அட்ரஸ் இப்பவே உனக்கு அனுப்பி வைக்கிறேன்.
அனுப்பி
அண்ணா, இதோ வர பாருங்க.
போய் அவளை இழுத்துட்டு வாடா.
சரிங்கண்ணா.
எங்க அண்ணன் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு, வா.
நீங்களா யாரு? நான் எதுக்கு உங்க கூட வரணும்?
சும்மா நீ துள்ளிக்கிட்டு இருக்காத, எங்க அண்ணன் பேசணுன்னாரு, வா சீக்கிரம் வா.
இந்த புகை ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. ஆனா இப்போ உனக்கு வேற வழி இல்லை. இந்த புகையை மட்டும் நான் உன் மூஞ்சி மேலே விட்டேன்னா நீ உயிரோட இருக்கிற லாக்கில்லன்னு அர்த்தம். நீ மட்டும் எனக்கு எதிராக இருந்தன்னா நீ உன் வாழ்க்கையை வாழ்றது ரொம்ப கஷ்டம். நான் எவ்வளோ கெட்டவன்னு உனக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி உனக்கே தெரியும் நான் எவ்வளோ பெரிய கெட்டவன்னு. என்ன நீ மறுபடியும் கெட்டவனா பார்க்க முயற்சி பண்ணாத. இன்னும் உனக்கு வயசு நிறைய இருக்கு. யாருக்கோ ஹெல்ப் பண்ண போய் நீ ஏண்டி சாக போற? உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன். அந்த வீடியோ கிளிப்பை என்கிட்ட கொடுத்துட்டு இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இருந்துடணும்.
அந்த வீடியோ கிளிப் இப்ப என்கிட்ட இல்ல சார், அது என் ஃப்ரெண்டு கிட்ட தான் இருக்கு. அவ யாரு பேச்சையும் கேட்க மாட்டா சார். அவ ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் இல்ல மீடியான்னு போயிட்டா அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்ல சார்.
அவகிட்ட சொல்லி ஒத்துக்க வை. அவ மட்டும் ஒத்துக்கலனா அவளை எப்படி ஒத்துக்க வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
நான் பேசி பார்க்கறேன் சார்.
சம்போ ஹரஹரா. ம்.
நான் காதலிச்ச பையனை என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டேன். என்னோட நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தையும் எடுத்துட்ட. நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் லைஃப் ஃபுல்லாக வேதனைப்படுறதை விட நீ சாகுறது தான் எனக்கு நல்லது. என்னை கஷ்டப்படுத்தி பார்த்த நீ உயிரோடவே இருக்கக்கூடாது. என்னோட காதலையே ஏத்துக்கல அவன், அவனும் உயிரோடவே இருக்கக்கூடாது.
சுமதி, ஹே சுமதி, நீ என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
நேற்று ராத்திரி கழுத்தை நெரிச்சு கொண்டவனை ஷூட் பண்ணோம்ல, அது எப்படியோ அந்த ரவுடிக்கு தெரிஞ்சிருச்சுடி.
ம் ஆ
நேற்று ராத்திரி அவன் என் வீட்டுக்கு வந்திருந்தான்.
ஆ என்னாச்சுடி? அவன் உன்கிட்ட பிரச்சனை ஏதாச்சும் பண்ணானா?
பிரச்சனை பண்ணானா? கன் எடுத்து நீட்டி அந்த வீடியோவை டெலீட் பண்ணலாட்டி உன்னை கொன்னுடுவேன்னு மிரட்டினான். நீ என்ன வேணாலும் முடிஞ்சதை பண்ணிக்கோன்னு, என்ன ஆனாலும் அந்த வீடியோ கிளிப்பை டெலீட் பண்ண மாட்டேன்னு அவன்கிட்ட சொல்லிட்டேன்.
இதெல்லாம் நமக்கு வேணாம் சுமதி. அவ்வளோ மோசமானவங்க சகவாசம்லாம் நமக்கு எதுக்கு? அதுவும் இல்லாம நீ தனியா தான் எப்ப பாரு சுத்திட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன வேணா உன்னை பண்ண வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவ எவ்வளவு கொடூரமானவன் நம்ம அன்னைக்கே பார்த்தோம் இல்லையா? தெரிஞ்சு நம்ம எதுக்காக போய் பிரச்சனையில மாட்டிக்கணும் சொல்லு? பிளீஸ் சுமதி, அந்த வீடியோ கிளிப் அவங்க கிட்டே கொடுத்துடலாண்டி.
நீ தேவையெல்லாம் பயப்படாத, நான் அவனுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன்.
நான் சொல்றது கொஞ்சம் கேளு சுமதி. அந்த வீடியோ கிளிப் அவங்க கிட்டே கொடுத்துடலாம். எனக்கு ஒண்ணு விட இந்த வீடியோ கிளிப் ஒன்றும் இம்பார்ட்டன்ட் இல்ல சுமதி, பிளீஸ்.
நீ வாயை மூடிட்டு சும்மா இரு. நான் அவனை விடுறதா இல்லை.
ஐயோ,
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசினேன் சார், அவ சுத்தமா ஒத்துக்கவே இல்லை. எவ்வளவு சொன்னாலும் அவ அந்த வீடியோ கிளிப்பை கொடுக்கவே மாட்டேங்கிறா.
நான் உங்ககிட்ட ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, அந்த இடத்துல ஒரு சாட்சியை கூட உயிரோட விட்டு வைக்காதேன்னு. டேய், அந்த வீடியோ கிளிப் மட்டும் எப்படியாவது வெளியே வந்துருச்சுன்னு வச்சுக்க, என் மான மரியாதையோட என்னோட மந்திரி பதவியும் சேர்ந்து வெளியே போயிடும். என்னோட அரசியல் வாழ்க்கையே அப்படியே அஸ்தமனம் ஆயிடும். அப்புறம் சாகிற வரைக்கும் நான் ஜெயில கழுதிங்க வேண்டியதுதான், தெரியுமா உனக்கு?
அப்படிலாம் நடக்க நான் விட்டுற மாட்டேன். அவ ஒருத்தி மட்டும் வாயை மூடுனா போதும், நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இங்க பாரு, நீ என்ன பண்ணுவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இவ ஒத்துக்கிட்ட மாதிரி அவளும் ஒத்துக்கணும். பாரு, பணத்தாசை அவளுக்கு காட்டு, பணத்தாசை அவளுக்கு காட்டு. அதுக்கப்புறமும் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னான்னு வச்சுக்க, நாம வாழ்றதுக்காக அவளை நீ என்ன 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 வேணாலும் பண்ணிக்க பண்ணிக்க ஆ பண்ணிக்க, என்ன வேணாலும்.
சார், அவளை ஒத்துக்க வைக்க ட்ரை பண்ணலாம். ஒத்துக்கலன்னு வச்சுக்கோங்க, வேற ஏதாவது ட்ரை பண்ணலாம் சார்.
வேற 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 என்ன பண்ண போற?
சார் கொஞ்சம் சும்மா இருங்க. நீ அவகிட்ட சொல்லி ஒத்துக்கவே ஓ.
அது ஒன்றும் அவ்வளோ ஈஸிலாம் இல்லை சார். போலீஸ் ஸ்டேஷன்ல நியாயம் கிடைக்கலாட்டி டிவி சேனலுக்கு போய் இந்த கிளிப்பெல்லாம் காட்டலான்னு சொல்றா சார்.
ஆ பாத்தியா?
அவளை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவ என்ன சொல்றாளோ அதை பண்ணிடுவா.
ஷோ,
அவளை உயிரோட விட்டாதானே போலீஸ் ஸ்டேஷனுக்கும் மீடியாக்கும் போவா.
நீ எங்களுக்காக ஒரு வேலை பண்ணி ஆகணும். அவளை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வா.
ஆ கூட்டிட்டு வா.
சார், அவளோட புருஷனுக்கு இதை பத்தி தெரியும். அவளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அவனுக்கு டவுட் வந்துரும்.
ஆ பாத்தியா என்ன சொல்றான்னு?
அப்படின்னா அவளோட புருஷனையும் கூட்டிட்டு வா.
ஆ ம்
மத்ததை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க சார், நான் அவங்கள கூட்டிட்டு வரேன்.
ஆ சீக்கிரம் போ, முதல்ல அந்த வேலையை பாரு.
இன்னைக்கு என்னோட சார்பில் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ட்ரீட் கொடுக்கலான்னு இருக்கேன்.
ட்ரீட்டா?
ஆ,
ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு அவ்வளோ பெரிய சாதனையா? ட்ரீட்லாம் கொடுக்குறேன்னு சொல்கிறேன்.
இன்னைக்கு என்னோட பர்த்டே.
ஓ சாரி, இன்னைக்கு உன்னோட பர்த்டேன்றதே நான் மறந்துட்டேன். I am really sorry.
பக்கத்துல வேதா இருக்கும்போது இந்த சுமதியெல்லாம் உனக்கு ஞாபகம் இருப்பேனா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. Anyways, many many happy returns of the day.
Many more happy returns of the day Sumathi.
Thank you.
ஆமாம், பர்த்டேக்கு சின்ன பார்ட்டி தானா இல்லை பெரிய பார்ட்டியா நாங்கள் ஏதாவது கொடுக்கலாமா?
ஆமா விக்ரம், நம்ம ரெண்டு பேர் சார்பில் நம்மளே சுமதிக்கு பார்ட்டி வைக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். என் அங்கிளோட தோட்டத்து வீட்லயே உங்களுக்காக ஒரு பார்ட்டியை நான் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். நீங்க கன்ஃபார்ம் வந்தே ஆகணும் எனக்காக. ஓகே?
ம்
தோட்டத்து வீடா? அங்கே போய் தான் பார்ட்டி வைக்கணுமா என்ன?
ம்
ஏன் இங்கே ஏதாவது பிளான் பண்ணலாம்ல?
விக்ரம், இது அவளோட பர்த்டே. அவ எங்க சொல்றாலோ அங்கே பார்ட்டி வச்சுக்கலாம். Done?
Okay,
Okay done.
ம். Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to dear Sumathi, happy birthday to
Happy birthday to you. Happy birthday dear Sumathi. Happy birthday to you. Thank you.
hmm
ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
yeah.
என்னாச்சு?
ஹலோ.
யார் நீங்க? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், எங்கள் ஃப்ரெண்டு பர்த்டே இன்னைக்கு, ஸோ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்க வேற மாதிரி நடக்குதுன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
சார், என்ன பேசுறீங்க நீங்கள்? உங்களுக்கு யாரோ ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க.
அவ யாரு?
என் ஒய்ஃபு.
உன் பொண்டாட்டிங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு?
கழுத்தில் இருக்க தாலியை பார்த்தா தெரியலையா உங்களுக்கு?
கழுத்துல தாலியும் காலில் மெட்டியும் போட்டிருந்தா இவ உன் பொண்டாட்டி நான் எப்படி நம்புறது? இப்பெல்லாம் தேர்ட் கிரேட் விபச்சாரியிலேருந்து ஹைடெக் ஐட்டம் கூட <laughs> இவளை விட செம்மையா இருக்காளுங்க.
ஏய், மரியாதையா பேசுங்க சார்.
நீயே ஏதோ ஐட்டத்தை காசு கொடுத்து கூப்பிட்டு வந்து இங்கே மஜா பண்ண வந்திருக்க. நீ எல்லாம் மரியாதையை பற்றி பேசுறியாடா? டேய்,
யாரை பத்தி தப்பா பேசுறீங்க? கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. நாங்க கல்யாணம் பண்ண போட்டோ என்கிட்ட இருக்கு, பாருங்க.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு போட்டோ தானே வேணும், அதை மட்டும் பாருங்க.
நான் எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கணும். இல்லைன்னா வை சுட்டு தள்ளிடுவோம் உங்களை.
அவர் எதை போன்ல தேடுறாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏய் புடி அவளை.
ஓடுறாங்க பாரு, ஓடுறாங்க பாரு, பிடிங்கடா அவளை, அடிங்க, கொல்லுங்க, சீக்கிரம் போங்க, விடாதீங்க.
விக்ரம்,
ஆ சீக்கிரம் பிடிங்க அவளை.
டேய் டேய் புடி, சீக்கிரம் வாங்கடா, வாங்கடா வாங்கடா, எல்லாரும் வாங்கடா.
வா விக்ரம், வா போயிடலாம். விக்ரம்,
ஏய் ஏய் நில்லுங்க.
நில்லுங்கள் சொல்றேன்ல.
ஏய் ஏய் ஓடாதீங்கன்னு சொல்றேன்ல, நில்லுங்க.
வேகமா போங்கடா.
ஏய் நில்லு.
எங்க ஓடுறீங்க?
ஏய் நில்லுன்னு சொல்றேன்ல.
வாங்கடா, சீக்கிரம் வாங்க.
தயவு செஞ்சு எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, எங்களை விட்டுருங்க ப்ளீஸ்.
குடு குடு, நாங்க விட்டுறோம். மொபைல்ல ஷூட் பண்ண வீடியோ கிளிப்ஸ குடு, விட்டுறோம், சீக்கிரம் குடு.
கொடுத்துரு விக்ரம், கொடுத்துரு.
புடிச்சுக்கோ.
ஏய் பாத்தியா அத? கிடைச்சிருச்சு பாரு, நீ பாரு. இத வச்சுக்கிட்டு எவ்வளவு ஆட்டம் காட்டின என்கிட்ட. நம்ம தோண்டு வீடியோ கிளிப்பை வச்சுக்கிட்டு என்கிட்டயே ஆட்டம் காட்டினீங்கல்ல? உங்களை விட்டுறணுமா விட்டுறணுமான்னு கேட்டேன். டேய், அவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளுங்கடா.
Vikram,
ஏய்,
Vikram, Vikram, Vikram,
போடு அவனை.
Vikram, Vikram.
என்னடா பாக்குற? சிக்ஸ் அடிக்கிறது எப்படின்னு டிவியில பார்த்துருப்படா. லைவா சிக்ஸ் எப்படி அடிக்கிறதுன்னு இப்ப நான் உனக்கு காட்டுறேன்.
அடிக்காதீங்க.
One
விட்டுருங்க.
வேதா,
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
two three.
வேதா, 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 வேதா.